உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன கடை முளைப்பு காட்டுக்காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா அதிக உயரம்ங்க, நல்ல உயரத்தில் நல்ல நீளத்தில், உடம்பு நல்ல அழுத்தமான உடம்புங்க, நல்ல பெருவெட்டு காளைங்க. நிறைய பேர் இந்த பெருவெட்டு காளையாக வேணும், நல்ல பாய்ச்சல் குணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. நல்ல கடும் குணங்க, நல்ல வேகங்க, நல்ல பாய்ச்சல் குணத்தில் இருக்குங்க. காளையில் எந்த ஒரு கழிப்பும் கிடையாதுங்க, ஒரு நூல் கூட கழிப்பு இல்லாத காளைங்க. நல்ல தரமான காளைங்க. கொம்பமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல திமிழமைப்பில், தாடி இறக்கம் இல்லைங்க, ரெண்டு பக்கமும் தாடி இறக்கம் இல்லை. நல்ல கால் கால் நல்லா அழுத்தங்க, நல்ல கால் நல்லா தூணு தூணாக இருக்குங்க. அதிக பாய்ச்சல் குணங்க, நல்ல பாய்ச்சல் குணத்தில் இருக்குது. அதே மாதிரி நல்ல வேத்தால்லாம் கிட்ட நெருங்க முடியாதுங்க. நல்ல உடல் கூச்சங்க, உடலில் எங்கேயுமே கை வைக்க விடாத அளவுக்கு கூச்சங்க. வெளியாட்களை பார்த்து நல்லா மிரண்டு பார்க்குது, நல்ல வேத்தால மிரட்சி இதெல்லாம் இருக்குங்க. நிறைய பேர் நல்ல ஒரு பெருவெட்டு காளை போடுங்க, பெருவெட்டு காளை போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது மாதிரி காளைகள் அதிகமாக கிடைக்கிறது கிடையாது. ரேராக ஏதோ 1-2 காளைகள் தான் வருது. நம்ம யூடியூப் சேனலுக்கே நல்ல பெருவெட்டு காளைனா அது இதாங்க சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு பெருவெட்டு காளைங்க. நம்மளும் இந்த அளவுக்கு ஒரு பெருவெட்டு காளையில் நம்ம இன்னும் பதிவிடலைங்க. கொஞ்சம் கூட சலிக்காத அளவுக்கு வேகம் இருக்குங்க. கொஞ்சம் கூட காலை கொஞ்சம் கூட அசராதுங்க, அந்த மாதிரி வேகங்க. நல்ல தலையை தூக்கி பார்த்து நல்ல மிரட்சியான பார்வைங்க. காளையை பார்த்தாலே பயப்படலாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இந்த காளையோடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த காளையுடைய பாய்ச்சல் வீடியோ சென்ட் பண்ணுறோங்க. காளை பொறுத்த வரைக்கும் நல்ல தரங்க, நல்ல அடையாள பொறுப்பில் நல்ல கம்பீரமான நல்ல ஒரு தோரணையான காளைங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.